வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். பிரபஞ்சத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் திரும்ப திரும்ப நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த நேரம் இருக்குது. அந்த நேரத்தை kuligai neram அப்படின்னு சொல்லுவாங்க. குளிகன் சனி பகவானோட பையன். குளிகை நேரம் பகல்லையும் வரும், இரவுலையும் வரும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு காரியம் செய்யும்போது அந்த காரியம் திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இந்த குளிகை நேரத்தில் யாராவது கிட்ட கடன் வாங்குறீங்கன்னா நீங்கள் திரும்பி திரும்பி கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இப்போ இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். சுபகாரியங்கள் எல்லாமே செய்யலாம். நகை வாங்கிறது, துணிமணிகள் வாங்கிறது, வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரி சுப காரியங்கள் எல்லாமே செய்யலாம். ஆனால் திருமணம் மட்டும் இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம். பெரும்பாலும் திருமணத்தை இந்த நேரத்தில் செய்ய மாட்டாங்க. ஏன்னா திருமணங்கிறது ஒரு முறை தான் நடக்கணும். மறுபடியும் மறுபடியும் திருமணம் செய்கிறது எல்லாத்துக்குமே பிரச்சனையை கொடுக்குங்கிறனால சுப காரியங்களை திருமணத்தை தவிர்த்து மற்ற எல்லாமே இந்த நேரத்தில் செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கடன் அடைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை மளிகை பொருட்கள் வாங்குறது நல்லது. இந்த நேரத்தில் முதலீடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இந்த நேரத்தில் முதலீடு பண்ணோம்னா நமக்கு திரும்ப திரும்ப முதலீடு பண்ணுற மாதிரி பணப்பெருக்கம் ஏற்படும். இந்த நேரத்தில் சேமித்து வைக்கிறது நல்லது. பணம் யாராவது உங்களுக்கு கொடுக்கணுன்னா அவங்கக்கிட்ட போய் இந்த நேரத்தில் பணம் வாங்கிட்டு வாங்க. அது கடனாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கணும். இந்த மாதிரி எந்தெந்த காரியமெல்லாம் உங்களுக்கு திரும்பி திரும்பி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான காரியங்களை இந்த நேரத்தில் செய்யலாம். இந்த நேரத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, வீட்டோட பத்திரத்தை அடமானம் வைக்கக்கூடாது, யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களோட உடலை இந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களோட உடலை இந்த நேரத்தில் அடக்கம் பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் வீட்டை காலி பண்ணக்கூடாது. குளிகை நேரம் ஒவ்வொரு கிழமையும் எந்தெந்த டைமில் வருதுன்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பகலில் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும், இரவில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், திங்கக்கிழமை பகலில் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும், இரவில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை பகலில் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும், இரவில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும், புதன்கிழமை பகலில் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், இரவில் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும், வியாழக்கிழமை பகலில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், இரவில் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும், வெள்ளிக்கிழமை பகலில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், இரவில் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும், சனிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும், இரவில் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். இந்த குளிகை நேரத்தை காரிய விருத்தி நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி மகிழ்ச்சியாக வாழுங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.